வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். மின் கட்டணத்தை 30 வீதத்திற்கு மேல் குறைப்பதற்கு நடவடிக்கை ஜனாதிபதி. பல்கலைக்கழகங்களுக்கு விடுமுறை. திரிபோசா நிறுவனம் தொடர்பில் நிதி அமைச்சின் அறிவிப்பு. அதிகளவான இந்திய சுற்றுலா பயணிகள் வருகை. வடக்கு கிழக்கு 50 மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை. அமெரிக்காவின் தேர்தல் அலுவலகங்களுக்கு விடுக்கப்பட்ட வெடிகுண்டு அச்சுறுத்தல். இனி விரிவான செய்திகள். மின்சார கட்டணத்தை 30% மேல் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தம்புள்ளையில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் நிலவிய குடும்ப அரசியல், ஊழல் அரசியல் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. பொது தேர்தலின் பின்னர் நாட்டை சுத்தப்படுத்துவோம். பொதுமக்களை அநியாயமாக கொலை செய்த அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படும். ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதல் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் ஒரு நற்செய்தியை மக்கள் எதிர்பார்க்க முடியும். ஒன்றரை வருடத்தில் மின்சார விநியோகத்துறையில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். மின் கட்டணத்தை 30% மேல் குறைப்போம். அதற்காக சிறிது அவகாசம் தேவைப்படுகிறது. எரிபொருள் விலையை கூட குறைப்பதற்கு சிறிது கால அவகாசம் தேவைப்படுவதுடன் மக்களுக்கு மேலும் பல நிவாரணங்களும் வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான பொது தேர்தலை கருத்தில் கொண்டு அனைத்து பல்கலைக்கழகங்களும் எதிர்வரும் 13 மற்றும் 14ஆம் திகதிகளில் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. திரிபோசா நிறுவனத்தினை கலைக்கவோ அல்லது வேறு நிறுவனங்களுடன் இணைக்கும் நடவடிக்கையோ மேற்கொள்ளப்பட மாட்டாது என நிதியமைச்சு அறிவித்துள்ளது. இதன்படி குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு திரிபோசா வழங்கும் திட்டம் மேலும் பலனளிக்கும் வகையில் நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திரிபோஷ நிறுவனத்திற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலம் வலுவான அமைப்பாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நிதி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த மாதத்தின் கடந்த 5 நாட்களில் மாத்திரம் 30,620 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளனர். இந்தியாவிலிருந்து 7,785 பேரும், ரஷ்யாவிலிருந்து 4,488 பேரும், ஜெர்மனியிலிருந்து 2,752 பேரும் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 16,51,335 பேர் நாட்டுக்கு வந்துள்ளனர். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மத்திய ஊவா மற்றும் தென் மாகாணங்களின் சில பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். அதே நேரம் மேல் சப்ரகமுவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நாளை காலை பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படலாம். இதேவேளை இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் மேரிலேண்ட் மற்றும் கலிபோர்னியா ஆகிய மாநிலங்களுக்கு உள்ள பல தேர்தல் அலுவலகங்களுக்கு வெள்ளிக்கிழமை வெடிகுண்டு அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டதாக மாநில அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த அச்சுறுத்தல்கள் ஆதாரமற்றவை என்றும் வெடிபொருட்கள் ஏதும் கண்டுபிடிக்கப்படவில்லை எனவும் காவல்துறை பின்னர் உறுதி செய்தனர். குறித்த அச்சுறுத்தல்கள் காரணமாக சில கட்டடங்களில் இருந்த அதிகாரிகள் வெளியேற்றப்பட்டு சோதனை நடத்தப்பட்டதுடன் இன்று மீண்டும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியான செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.